MERCURY வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்று நம்ம நிகழ்ச்சியில் வந்து ஒரு முக்கியமான டாக்டர் அவர்களை சந்திக்க போகிறோம். இவரை வந்து நீங்கள் கடந்த வாரம் neeya naana நிகழ்ச்சியிலையும் பார்த்துருக்கலாம்.
அப்போ ராத்திரியில் இரவுல லைட் போட்டு தூங்கினாலே வந்து டயபெட்டிஸ் அதிகமாகுதுன்றாங்க. எடிசன் தான் நம்ம சமுதாயத்துக்கே முத முத வந்து கெடுதி பண்ண ஆள். உணவுக்காக மட்டும் இல்லை, எதுக்காகவும் இரவு விழிச்சிருக்கிறதுன்றது தேவை.
ஆ.
நீங்கள் சூஸ் பண்ணி விழிச்சிட்டு இருந்தீங்கன்னா தப்பு.
டாக்டர் பாசுமணி அவர்களை தான் சந்திக்க போகிறோம். அவர் வந்து இரைப்பை மற்றும் குடல் சிகிச்சை நிபுணர். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் வணக்கம்.
எனக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து இந்த படிக்கும் போதெல்லாம் வந்து சொல்லுவாங்க, என்னோட கட் ஃபீலிங் சொல்லுச்சு, உங்களோட லிசன் டு ஒரு கட் ஃபீலிங் அப்படிம்பாங்க, இல்லை ட்ரஸ்ட் ஒரு கட் அப்படிம்பாங்க. கட்டுங்கிறது குடல் தானே, அப்படி புரிஞ்சுக்கலாமா?
ம் ஆமாம், கட்டிருந்த குடல் தான்.
குடல் எப்படி குடலுக்கு ஃபீலிங் இருக்குமா? அதை எப்படி நான் அதோட அதை சொல்கிறத நான் ஏன் கேட்கணும்?
ம்
இல்லை அது அதை எதுவும் சொல்லுமா? எனக்கு அந்த சென்டென்ஸை பற்றி ஏன் அப்படி ஒரு சொற்றொடர் வந்துச்சு, ஏன் அதை சொல்கிறாங்க அப்படி?
ஆ செம ஓப்பனிங் ஸ்டேட்மெண்ட்டோடு ஆரம்பிச்சிருக்கீங்க. காற்று நீருக்கு அப்புறம் உணவு தான் ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் நம்ம ஏதாவது சாப்பிட்டுட்டு இருக்கணும். நம்ம இறந்த உடனே நம்மளை யாராவது சாப்பிட்ருவாங்க.
ஓ
இதான் சரி, இது இதான் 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 வாழ்க்கையினுடைய ஒரே லைன் இதான். You have to eat something as long as you are alive. The moment you are dead you will be eaten by somebody else. நீர்வாழ் உயிரினமாக மீனாக மாறி அப்புறம் நம்ம தவளையாக பறவையாக வந்து உணவு தேடி கடலில் இடம் பத்தாமல் அப்பயே தரப்பரப்பு ஓடி வந்தவங்க தான் நம்ம. இப்போ டைனோசரஸாக குரங்கா மாதிரி இப்போ மனிதனாக இருக்கும். அதனால் உணவுன்றது கண்டிப்பாக வந்தாகணும். ஆனால் பெரிய ஆச்சரியம் வந்து ஜீரண மண்டலத்தில் நீங்கள் வந்து பெரிய வான மண்டலத்துக்கோ இல்லை வந்து அண்ட சராசரத்துக்கோ எட்டி பார்க்குறத விட கொஞ்சம் உள்ளே குனிஞ்சு பார்த்தா அவங்க குடலை விட பெரிய பெரிய அதிசயம், பேரதிசயம் வேறு எதுவுமே கிடையாது. ஸோ ஒரு மூணு நாலு அதிசயங்களை மட்டும் சு சுருக்கமாக பகிர்ந்துக்கிறேன். ஒன்று, நம்ம வந்து வேண்டியதை உள்ளே எடுத்துக்கணும். அதே சமயத்தில் வேண்டாத பொருளை தடுத்து நிறுத்தணும். அப்போ வந்து அதனோட பேரியர் வந்து உள்ளே அலோவும் பண்ணணும், அலோவும் பண்ணக்கூடாது. ரொம்ப கஷ்டமான வேலை. அந்த வேலையை அதை எப்படி வந்து இருபத்தி நாலு மணி நேரம் கண்காணிப்பாக செய்கிறதுன்றது ஒரு பெரிய அதிசயம். ஒரு சாண்ட்விச்சு இல்லை ஒரு கப் சாதம் சாப்பிட்றோன்னு வச்சுங்க, அதிகமாக நம்ம ஒரு பிளேட்டில் வச்சிடலாம் அதை. ஆனால் அதை செரிக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு ஃபுட்பால் கிரவுண்ட் அளவுக்கு ஏரியா வச்சிருக்கோம். நம்மளோட சிறுகுடலோட நீளம் வந்து ஏழு மீட்டர் இல்லை எட்டு மீட்டர் இருக்கலாம். ஆனால் அந்த சிறுகுடலில் வந்து மடித்து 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 வயிற்றுல வச்சுருக்கோம். அந்த எட்டு மீட்டர் குடலில் வந்து ரெண்டு மூணு அடுக்குங்க இருக்குது. அந்த ஒரு ஒரு அடுக்கு மேலே நிறைய வந்து புல் மாதிரி முளைஞ்சிருக்கு. அப்போ எல்லா அடுக்குகளையும் பிரித்து நீங்கள் விரிச்சிங்கன்னாக்கா ஒரு ஃபுட்பால் கிரவுண்ட், நீங்கள் ஒரு சாண்ட்விச்சை அரைச்சி மெலிசாக ஃபுட்பால் கிரவுண்டில் பூசுனா எவ்வளோ இருக்கும்? அந்த அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டியை வந்து இயற்கையோ கடவுளோ நம்ம கொடுத்துருக்குறோம். ஏன்னா சாப்பிட்ற சாப்பாட்டில் எதுவுமே வீணாக போகக்கூடாது. நல்ல, ஏன்னா உணவு நம்ம வந்து கஷ்டப்பட்டு தேடி ஹண்டர் கேதரர், வேட்டையாடியோ இல்லை வந்து கா காட்டில் விழுந்த பொருளுங்களை பொறுக்கியோ உணவை ரொம்ப அரிதாக எடுத்து நம்ம சாப்பிட்ருக்கோம். நம்ம அப்படி சாப்பிட்ற சாப்பாட்டில் எதுவுமே வீணாக்கக்கூடாதுன்றதுக்காக ஒரு வேளை உணவை சேகரி ச செரிமானம் ஆக்குறதுக்கு ஒரு ஃபுட்பால் கிரவுண்டே நமக்கு உள்ளே கடத்தி அதையும் அழகாக பேக் பண்ணி இந்த என் ஒரு ஜான் வயிற்றுக்குள்ளே அடக்கியிருக்காங்க. அது ஆமாம், ஆ ஒரு Football ground.
ஆனா உண்மையிலே அப்படின்னா ஒரு சான் வயிறு கிடையாது அது. இல்ல இல்ல.
இப்போ ஒரு நாலு துணி அலசுறதுக்கு நமக்கு வந்து இவ்வளோ வாஷிங் பவுடர் தேவைப்படுது, அவ்வளோ தண்ணி தேவைப்படுது. அது மாதிரி நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற கொழுப்பு ஆயிலெலாம் வந்து நம்ம வந்து ரொம்ப எண் குடல் வந்து ஒன்றில் உண்மையிலே நீரால் ஆனது. நீர் தான் நம்ம குடிச்சிட்டு இருக்கிறோம். உடம்புல வந்து ரெண்டில் மூணு பங்கு நீர் தான், குடல் ஃபுல்லாக நீர் தான் இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே நம்ம எண்ணெய் பொருளை சாப்பிட்றோம். கண்ணதாசனே சொல்லியிருக்கார், எண்ணெயுடன் தண்ணீரை எப்படித்தான் சேர்த்தாலும் இரண்டும் ஒன்று ஆகாதடி, முத்தமாக இயற்கை குணம் மாறாதடின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இந்த எண்ணெய் போயிட்டு அந்த தண்ணியை தாண்டி நம்ம உடம்புக்குள்ளே போகணுன்னாக்கா அதுக்கு ஒரு சூட்சுமத்தை கொடுத்துருக்காங்க. பித்த உப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த பித்த உப்பு வந்து ஒரு பக்கம் வந்து தண்ணியில் நுழையிற வாத்தினுடைய மூக்கு மாதிரி இருக்கும், இன்னொரு பக்கம் தண்ணியே நனையாத வாத்தோட வால் மாதிரி இருக்கும். கொழுப்பை தூக்கி கொழுப்பு ஓட்டுற இடத்துல வச்சுக்கிட்டு இந்த பித்த உப்பு குடல்ல இருக்கிற நீரை நோக்கி வந்து நீர் ப ஓட்டுற பாகத்தை கண்டு வந்து இந்த ட்ரோஜான் ஹார்ஸ்ன்னு சொல்லுவாங்களே ரோமன் எம்பையரில், ஹைலி இன்னோவேட்டிவ் நானோ டெக்னாலஜின்னு சொல்லலாம்.
ஆமா.
ஒரு ஒரு நாள் நம்ம இந்த கடத்தல் வேலையை பண்ணிட்டு இருக்கிறோம். எண் வாட்டர் பேரியரை தாண்டி நம்ம சாப்பிட்ற எண்ணெய், பட்டர், கொழுப்பு, மாமிசத்தில் இருக்கிற ஃபேட், இது எல்லாத்தையும் வந்து தினசரி உள்ளே எடுத்துக்கணும். ஏன்னா ஃபேட் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம உணவில் முப்பது சதவீதம் வந்து கொழுப்பு இருக்கணும்.
ம். ம்.
நம்ம செல்லினுடைய ஒவ்வொரு கட்டமைப்புக்கும் ஃபேட்டு தேவை.
ம்.
தோலு கீழே இருக்கிற கொழுப்புக்கு வந்து ஃபேட்டு தேவை. நரம்பு ஒழுங்காக வேலை செய்ய ஃபேட்டு தேவை. அந்த ஃபேட் வந்து அளவோடு இருக்கிற வரைக்கும் நமது நண்பன் தான். அந்த ஃபேட்டை உள்ளே கொண்டு போ, எஸ்பெஷலி ஆதி காலத்தில் ஃபேட்டு தான் நமக்கு கஷ்டமாக இருக்கும் கிடைக்குது. ஒரு அனிமலை வந்து நம்ம வேட்டையாடி சாப்பிட்டா தான் ஃபேட்டு கிடைச்சிருக்கு, இல்லை நட்ஸில் அங்கே இங்கேருந்து கிடைச்சிருக்கும்.
ஆமா. ஆ. ம்.
அந்த ஃபேட்டை வந்து கொண்டு போய் அழகாக சேகரிக்க சிந்தாமல் சிதறாமல் அனுப்புறதுக்கு தண்ணீர் மண்டலத்தை ஊடுருவி கொண்டு போகிற அந்த டெக்னாலஜி ரொம்ப ஆச்சரியமானதான். நாலாவது இந்த விஷத்தை அருந்தக்கூடிய ஒரு ஆபத்து. இப்போ இளம் வயதில் நம்ம வந்து நம்ம இனம் வந்து முன்னேறிட்டு இருக்கும்பொழுது ஒரு குழந்தை போய் ஒரு அழகாக இருக்குன்னு ஒரு பழத்தை சாப்பிடலாம், ஒரு பச்சையாக இருக்குது நீளமாக இருக்குன்னு பழத்தை சாப்பிடலாம்.
ம்.
அது வாந்தியாக இருந்தால் அப்போ உடனே வாமிட் பண்ணுற டெக்னாலஜி தான் மெயினாக கொடுத்துருக்காங்க. நம்ம எப்பொழுதும் வாந்தி எடுக்க தான் தயாராக இருக்கும்.
ஓ.
வாந்தின்றதை கான்சியஸாக நம்ம அடக்கி வச்சுட்டு தான் நம்ம சாப்பிட்றோம்.
ஓ.
ஏன்னா உயிரோடு இருக்கிறது முக்கியமாக, சாகாமல் இருக்கிறது முக்கியமா அப்படின்னு ஒரு கேள்வி கடவுள் கேட்குறாருன்னு வச்சுக்கோ. ரெண்டும் ஒரு கேள்வி மாதிரி நமக்கு தெரியும்.
ஆமா.
ஆனால் வந்து ரொம்ப உத்து கேட்டிங்கன்னா அதில் ஒரு சூட்சமம் இருக்குது. உயிரோடு இருக்க சாப்பிடணும், சாகாமல் இருக்கணும்னா விஷத்தை உடனே வெளியே அனுப்பணும்.
ம்.
அப்போ சாகாமல் இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதனால் எதா எதுவாக இருந்தாலும் வாந்தி எடுக்கிறது தான் நமக்கு டெண்டன்சி. அந்த குழந்தைங்க கொஞ்சம் வாமிட்டு கொஞ்சம் கொடுத்தா கூட வாமிட் எடுக்கும். சளி பிடிச்சா வாமிட், காதில் இன்ஃபெக்ஷன் தான் வாமிட் வந்துடும், ஸ்ட்ரெஸ் வந்தால் வாமிட், எக்ஸாம் வந்தால் வாமிட்டிங்.
ம்.
மாத்திரை எந்த டேப்லெட் கொடுங்க பக்க விளைவு வாந்தி வரலாம். ஃபா ஃபார்மசி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு கேளுங்க, எல்லா மருந்துக்கும் பக்க விளைவு வாந்தி கரெக்ட் மார்க் கிடைக்கும்.
வாமிட்டிங்.
அப்போ வாந்தி எடுக்கிறதே நம்மளுடைய இயல்பு நிலையாகவும் அடக்கி வைக்கிறது தான் வந்து செயற்கை நிலையாகவும் இருக்கும்போது ஒரு பிரேக்கில் எப்பொழுதும் காலை வச்சுன்னுக்கிற மாதிரி பிரேக் எடுத்துட்டாக்கா வாந்தி தான், சரிங்களா?
ம். <laughs>
அப்போ வாந்தி எடுக்கிற அந்த மெக்கானிசம் ரொம்ப அதிசயம். ஏன்னா நம்மளை வந்து உணவு வாழ்ந்தால் தான் உயிர் வாழ முடியும்னு படைச்சிட்டு வாந்தி எடுக்க தான் நம்ம இயல்பு நிலை படைச்சதும் இயற்கையினுடைய ஒரு சாகசம் தான்.
ஆமா. ம்.
அதாவது நம்ம ஆ நம்ம ஏதாவது சாப்பிட்ருவோம்.
இன்னைக்கு கண்டதையும் சாப்பிட்டுருவ அப்படின்னு சொல்லி.
நான் அடிக்கடி நினைப்பேன், மூக்கு மட்டும் பின்னாடி இருந்தால் நம்ம நிலைமை என்ன ஆயிருக்கும் அப்படின்னு.
<laughs>
ஏன்னா ஒரு கெட்டுப்போன உணவு வந்து அது கெட்டு போச்சுன்னு சொல்கிறதுக்கு மூக்கு இருக்குது, இங்கே இருக்கிறதுனால தான் நம்மளால் வந்து அதை வந்து நல்லா இல்லைன்னு துப்ப முடியுது.
ஓ!
சப்போஸ் மூக்கு இங்கேன்னு வச்சேன் கண்டதையும் நம்ம திணிச்சு நம்மளை கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த இரைப்பைக்கு வந்து ஆசிட்னு ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசம் கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த ஆசிட்னால நமக்கு விளையிற நன்மைகள் ஒன்று ரெண்டு கிடையாது. ஒன்று நம்ம சொன்ன மாதிரி கிருமிங்க இப்போ சில இப்போ வேர்க்கடலையெல்லாம் மண்ணிலேருந்து பிடுங்கி அப்படியே சாப்பிட்றோம்.
ஆமா. அப்படியே.
அந்த கிருமியெல்லாம் உடனே செத்துரும். ஏன்னா ஆசிட் வந்து பிஹெச் ரெண்டு.
ஓ!
ஸ்டமக்கில் இருக்கிற ஆசிட் எடுத்து நீங்கள் டேபிள் மேலே போட்டிங்கன்னா மர டேபிள் எரிஞ்சிடும்.
நான் ஒண்ணு கேள்விப்பட்டேன். இந்த கையில விட்டா கை ஓட்டையாயிரும். அது உண்மையா சார் அது?
ஆ ஆமாம், அதுதான் பிஹெச் டூ ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், அடர்.
ஓ! எலும்பு எலும்பையே தொலைச்சிரும் அப்படி.
ஆமாம்மா, அடர் அமிலம், அது டென்ஸ் ஆசிட். அந்த ஆசிடை வந்து ஒரு ஜவ்வாலான ஒரு சாதாரண மெலிசான பை வந்து அனாயாசமாக ஹேண்டில் பண்ணிக்கிட்டு நம்ம சாப்பாட்டையும் வந்து அரைச்சி கரைச்சிக்கிட்டு பல்லே இல்லாமல் நம்ம சாப்பிட்ற அரை பிளேட் பிரியாணி பீஸோடு சேர்த்து நம்ம அவசரமாக வந்து ஆமாம் முழுங்கிடணும்னு வைங்க.
போட்டு முழுங்கிட்டுறோம்.
அது பல்லே இல்லைங்க, அது எல்லாத்தையும் அரைச்சி ஒரு தாய் பறவை குஞ்சுக்கு ஊட்டுற மாதிரி அந்த இரைப்பை வந்து தாய் மாதிரி இருந்ததுன்னா குடல் வந்து குஞ்சு வாயின்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு ஃபைவ் எம்எல் டூ எம்எல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கும் சிறுகுடல். இதை வச்சுக்கோ, இதை வச்சுக்கோ, இதை வச்சுக்கோ.
ஓ!
அப்படிப்பட்ட ஒரு இரைப்பையும் ஒரு பெரிய அதிசயம் தான்.
எனக்கு அந்த ஃபர்ஸ்ட்டு நான் அந்த கட் ஃபீலிங்கிறது எப்படி சார்? அது வந்து இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அது எங்க அந்த கட்டுக்கும் பிரெயினுக்குமா?
ஆ ரொம்ப அழகாக வந்து இங்கே தான் கேள்வி ஆரம்பிச்சிங்க, நான் தான் வேற எங்கேயோ போயிட்டேன். ஏன்னா நான் சொன்ன மாதிரி வந்து நம்ம சிம்பிளான உயிரியாக இருக்கும்போது தண்ணியிலேருந்து சத்து வரும், உறிஞ்சிக்கும், நம்ம வெளியே போயிடும். ரொம்ப சிம்பிள் சிஸ்டம். அப்புறம் மண்புழுலாம் பார்த்தீங்கன்னா ஒரே ட ஸ்ட்ரெயிட் சிஸ்டம் தான் இருக்கும். ஸோ இப்படி எவால்வ் ஆக ஆக இதுங்களுக்கு வந்து கட்டளை என்ன, இதை அற, இதை வச்சுக்கோ, இதை பண்ணுன்னு சொல்லி அவங்களுக்கு வந்து நிறையா வந்து நரம்பு மண்டலம் தேவைப்படுது. அப்படி நரம்பு மண்டலம் தேவைப்படும் பொழுது அதுக்கெல்லாம் வந்து ஒரு கணிசமாக எவ்வளோ நரம்பு தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பைனல் கார்டு இருக்கு இல்லைங்களா, அதில் இருக்கிற அளவுக்கு நரம்பு செல்கள் தேவைப்படுது குடலுக்கு.
இதெல்லாம் நம்ம ஸ்பைனல் கார்டில் வைக்க இடம் இல்லை. ஏற்கனவே ஸ்பைனல் பிரெயின்லேயும் வச்சுக்க முடியாது. பிரெயினில் வச்சிங்கன்னா நம்ம தலை பெருசாகி அம்மா வயிற்றுலேருந்தே வர முடியாது. அதனால் இயற்கையாக என்ன செஞ்சிருச்சு, நீங்கள் வந்து போய் ஆட்டோனமஸாக இருங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் மாதிரி இருங்க, சென்ட்ரலில் இருக்க வேணாம்னு சொல்லி ஒரு மத்திய அரசாங்கம் வந்து ஒரு மாநில அரசு மாதிரி ஓரளவுக்கு ஆட்டோனமி தன்னிச்சையை கொடுத்து அங்கங்கே அங்கங்கே குடலில் கொடுத்துருச்சு. அவ்வளோ நரம்பு குடலில் இருக்குது. அப்போது மூளையினுடைய ஒரு எக்ஸ்டென்ஷன் தான் வந்து கட்டு. அதே தான் இன்றைக்கும் நடந்துட்டு இருக்கு. பிரெயினும் கட்டும் வந்து ஒரு தனி தொடர்பு. ஏன்னா ஆரம்ப காலத்தில் அவங்க ரெண்டு பேரும் ஒரே டிபார்ட்மெண்ட்டுங்கிறதுனால அவங்களுக்கு ஒரு ஹாட் லைன் இருக்குது. நமக்கு உடம்பு சரியில்லைன்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து கட்டு வந்து பிரெயின் கூட பேச ஆரம்பிச்சிடும். ஸோ இதை வந்து பிரெயின் கட் இன்டராக்ஷன்றாங்க. இது வந்து நோயாக மாறும்போது ஒரு ஒரு கான்ஸ்டண்ட்டாக ஃபோனை வைக்கிறதே இல்லை.
ம். அடிச்சுட்டு.
எப்பொழுதும் வந்து வந்து பிரெயின் வந்து ஒரு எக்ஸிக்யூட்டிவ்.
ஓ.
அவருக்கு வந்து அடுத்த நாள் வேலை என்ன, வாழ்க்கையில் அடுத்த வருஷம் என்ன இருக்கணும், அஞ்சு வருஷம் கழிச்சு நம்ம எப்படி இருக்கணும்னு திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு மேலதிகாரிக்கிட்ட இந்த ஒரு சாதாரண வேலைக்காரன், சைலண்டாக வேலை செய்ய வேண்டிய வேலைக்காரனான இரைப்பையும் குடலும் கான்ஸ்டண்ட்டாக எனக்கு இது பிரச்சனை இது பிரச்சனை இது பிரச்சனைன்னா ரெண்டு பேருனுடைய ஃபங்க்ஷன் கெட்டு போயிடும். இது இது இப்போ இப்போ வந்து ஒரு இருபது முப்பது சதவீதம் பேருக்கு வந்து இது ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா வயிற்றுல வர பிரச்சனை இம்மீடியட்டாக மூளைக்கு போயிட்டு, அதனால தான் அந்த கட் ஃபீலிங்ன்றாங்க. இப்போ ஒருத்தர் என்னன்னு உணர்றத வயிறு வந்து முதல்ல சொல்லி காட்டி கொடுக்குது. இப்போ இன்னும் கூட சில சொலவடைங்களாம் இருக்குது. I can't digest what is says,
ஆமா, என்னால சரி.
I cannot stomach to I cannot stomach இல்லை I cannot stomach.
ஆமா,
இப்போ தமிழில் வந்து ஒரு மனசு வந்து நமக்கு வெறுத்து போச்சு, இல்லை என் வயிறு எரியுதுடா, என் வயிறு எரியுது, அவன் செஞ்ச காரியம் எனக்கு வயிறு பத்தின்னு எரியுதும்பாங்க.
வயிறு எரிச்சலா இருக்குடா அப்படின்னு சொல். ஆ, ஏன் வயிறு எரியணும்?
அப் ஆமாம், அப்புறம் வயிறை பார்த்து பாலை வாத்துட்டான்
ஓ, தமிழ்லயும் எல்லா மொழியிலையும்.
தமிழ். ஆமாம், அப்போ எல்லா மொழியிலையும் வந்து வயிறை வந்து மூளைக்கும், மூளை தான் மனசு எண்ணங்கள். மற்ற எல்லா நோயை விட வயிறு குறை குடல் சம்மந்தமான நோய்கள் இருந்தால் அவங்க மனநிலை சமநிலை பாதிக்கப்பட்டு நமக்கு ஏதோ பெருசாக ஆக போதா கவலை அதிகமாக வந்துடும், தூக்கம் கெட்டுடும்.
அதான் எனக்கு வந்து சில சில டைம்ல ஒரு பய உணர்வு வருதுன்னா அந்த ஃபீல், ஆ வயிற்றுல பட்டா காதல் வருது, இல்லை வந்து ஒரு ஒரு உற்சாகம் வருதுன்னா வயிற்றுல தான் ஃபர்ஸ்ட் அதை ஃபீல் பண்ண முடியுது.
ம் வயிற்றுல பட்டாம்பூச்சின்னு தான் சொல்கிறாங்க இல்லையா? ஆமாம், எக்ஸாம் எக்ஸாம் போகிறவங்களை கேளுங்க, டாய்லெட் தான் ஃபஸ்ட்டு போவாங்க இல்லையா?
அது ஓ
இன்டர்வியூக்கு முன்னாடி ஒரு வயிற்று ஒரு கலக்கு கலக்கும் இல்லையா?
ஓ
ஸோ எல்லா விதமான எமோஷ்னல் ஈவெண்ட்ஸுக்கும் வயிற்றுக்கும் கனெக்ஷன்.
நீங்க இப்போ சொல்லும் போது சொன்னீங்க, இப்போ நடைமுறையில் இப்போ வந்து முப்பது சதவீதம் ஆல்மோஸ்ட் முப்பது சதவீதம் பேருக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு. ஏன் அந்த பிரச்சனை வருது? இதுக்கு முன்னாடி அந்த பிரச்சனை இருந்துச்சா?
முன்னாடி எப்படி இருந்ததுன்றதுக்கு நமக்கு எக்ஸாக்ட் டேட்டா இல்லை. ஏன்னா அந்த காலத்தில் வந்து உணவு வந்து பஞ்சங்கள் இருந்திருக்கு, பட்டினி மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்திருக்கு.
அல்சர் அப்பயே இருந்திருக்கு. சூளை நோயின்னு நம்ம இலக்கியத்தெல்லாம் சொல்கிறாங்க. நம்ம திருநாவுக்கரசர் இருக்கார்லையே அப்பர், அவருக்கே வந்து அந்த மாதிரி பசி வந்தால் வயிறு ரொம்ப வலி வந்து சூளை நோய் அப்படின்னு சொல்கிறாங்க. அல்சர் வியாதியாக இருந்திருக்கு. அப்படிப்பட்ட வியாதிகள் அந்த காலத்தில் இருந்திருக்கலாம். பட் இப்போ இருக்கிற வியாதிகளுக்கு கண்டிப்பாக வந்து இண்டஸ்ட்ரியலைசேஷன் அண்டு எக்கனாமிக் அஃப்ளூயன்ஸ் தான் காரணம். தூக்கம் கெடுறதுன்றது கட்டுக்கு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறது.
ம்.
இப்போ டெட்லைன்ஸ் எல்லாருமே வந்து ப்ராஜெக்ட்ஸு, டெட்லைன்ஸு, கோல்ஸு, டார்கெட்ஸு ஒரு முன்ன காலத்து கண்டிப்பாக
ம். ஆமாம். இது இது வந்து அதை பாதிக்குமா சார்? எனக்கு வந்து டெட்லைன் இருக்கு, நான் வந்து சண்டே ஒரு ஒர்க்கு முடிக்கணும் அப்படின்னா இரவு எனக்கு செரிமானத்தில் பிரச்சனை வரும்.
சரிம்மா. இப்போ பரீட்சைக்கு முந்தின நாள் வந்து வாயில் புண்ணு வர்றவங்க இருக்காங்க.
ஓ.
எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பருக்கு வந்து பரீட்சை வரும்போதெல்லாம் குடல்லேருந்து ரத்தம் வரும். குடலில் புண்ணாகும்.
ம்.
பரீட்சை முடிஞ்சோன்னே நல்லாயிடும், அவருக்கே தெரியாது. ஏன்னா சின்ன வயசுல. அப்போது நாளைக்கு வரப்போகிற ஸ்ட்ரெஸ்ஸுக்கு மொத்த குடலுமே இன்றைக்கி வந்து புண்ணாகிற அளவுக்கு கனெக்ஷன் இருக்குது ஸ்ட்ரெஸ்ஸுக்கும். இந்த ஸ்ட்ரெஸ்ஸு தான் அந்த கார்டிகோட்ரோஃபின், அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன், அந்த ஸ்ட்ரெஸ்ஸு தான் நம்ம குடலில் வந்து இந்த கனெக்ஷன் வந்து ரொம்ப வந்து மீடியேட் பண்ணுறவங்க யாருன்னாக்கா நம்ம குடலுக்குள்ளே இருக்கிற பாக்டீரியா.
ம்.
இந்த அஞ்சாவது அதிசயம். இப்போ குடலில் வந்து ஒரு பாக்டீரியா வந்து பத்து ட்ரில்லியன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ பத்து ட்ரில்லியன்.
பத்து ட்ரில்லியனா? மில்லியன் பில்லியன்.
நம்ம வந்து ஒரு ட்ரில்லியன் தான். நம்ம உடம்புல இருக்கிற செல்லெல்லாம் எடுத்து என்னன்னா கூட ஒரு ட்ரில்லியன் தான்.
ம்.
அப்போ நம்ம வந்து உதாரணத்துக்கு வந்து ஆயிரம் கோடி பேர் இருக்கிறோம்னு வச்சுங்க, பத்தாயிரம் கோடி பாக்டீரியா நமக்குள்ளே இருக்காங்க.
ம்.
பத்து மடங்கு அதிகமான உயிர் வாழினங்கள் நம்ம குடலுக்குள்ள நம்ம உள்ள இருக்காங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா நமக்குள்ள பத்தாயிரம் கோடி பேர் இருக்காங்களா, இல்லை பத்தாயிரம் கோடி பேர் இருக்கிற ஒரு காலனியை சுற்றி நம்ம டெம்பரரியாக நூறு வருஷம் வாடகை எடுத்து வாழறோமா? நம்ம இறந்தா கூட நம்ம பாக்டீரியா வந்து அது அடுத்த இடத்துக்கு போயிட்டு இருக்கும்.
ம். ஓ.
அது எங்கேருந்தோ வந்தது, எங்கேருந்தோ போயிடும்.
ம்.
அது வந்து it is in connection with universe. நம்ம தான் வந்து ஒரு குழந்தையா இருந்து நடுத்தர ஆளாகி வயோதிகனாகி மறையிற வரைக்கும் காயமே இது பொய்யடா, பெரும் காற்று அடித்த பையடா.
ம்.
ஸோ நம்ம வந்து அத்தனை கோடி பாக்டீரியா உள்ளே வச்சுருக்கோம். அவங்க யா எதை சாப்பிடுவாங்க? நம்ம சாப்பிட்ட மிச்சம் எச்சம் தான் அவங்க சாப்பாடு.
ம்.
எப்போ ஸ்ட்ரெஸ்ஸில் ஹார்மோனில் மாறுற மாதிரி ஒரே ஒரு நாள் தப்பான ஒரு பஜ்ஜி இல்லை தப்பான ஒரு பானிபூரி சாப்பிட்றேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் ஆறு மாதம் கஷ்டப்படுறவங்களாம் இருக்காங்க. ஆறு மாதம் ஏன் கஷ்டப்படுறாங்கன்னா இந்த பாக்டீரியாலாம் மாறிடுது. மாறின பாக்டீரியா திருப்பி வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆகலாம், ரெண்டு மாதம் ஆகலாம், ரெண்டு வருஷம் கூட ஆகலாம். ஸோ குடல் தோட்டம் அது.
ஓ.
அந்த தோட்டத்தில் நீங்கள் வந்து வெடிகுண்டு வைக்கிறீங்களா, இல்லை வந்து கடல் நீர் பாய்ஞ்சி வந்து நிலம் வந்து பாழ்பட்டு போயிடுதா, திருப்பி நீங்கள் சீரமைச்சிக்கிறீங்கன்றது உங்கள் நிலத்து தன்மை, உங்கள் ஜீன்ஸ் எப்படி இருக்குது, எத்தனை பாக்டீரியா போச்சு, எத்தனை பாக்டீரியா இருக்குது. அந்த டைமில் தப்பான ஆன்டிபயோட்டிக் போட்டு வெடிகுண்டு போட்ட நிலத்துல விஷத்தையும் பாய்ச்சின மாதிரி நீங்கள் இன்னும் கெடுத்துட்டீங்களா? சில சமயத்தில் ஆன்டிபயோட்டிக் போட்டிங்கன்னா இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் பாக்டீரியாவும் போயிடும்.
இல்லை, நீங்கள் இப்போ என்ன சொல்லலாம்னா ஆன்டிபயோட்டிக் தான் ஆன்டிபயோட்டிக் பெரிய இஷ்யூவாக சொல்கிறாங்க. நீங்கள் எல்லாத்துக்கும் ஆன்டிபயோட்டிக் கன்சியூம் பண்ணுறீங்க, தனியாக வாங்குறீங்க, டாக்டர்ஸே அதை வந்து பண்ணுறாங்க. நம்ம இப்போ ஆன்டிபயோட்டிக் வந்து பண்ணக்கூடாது, அவ்வளோ யூஸ் பண்ணக்கூடாதா? நம்ம ஒரு மாத்திரை எடுத்து போடும்போது.
எந்த நேரத்தில் ஆன்டிபயோட்டிக் யூஸ் பண்ணக்கூடாதுன்னா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இது வந்து ஜனங்களுக்கு வந்து நான் வந்து உறக்க சொல்கிறேன், உரத்து சொல்கிறேன். ஒரு ஒரு இடத்துக்கு போய் சாப்பிட்றோம், அது ஃபுட் பாய்சனிங். அந்த ஃபுட் பாய்சனிங் வந்து வாந்தியாவோ பேதியாவோ இல்லை ரெண்டும் கலந்தோ போகுதுன்னாக்கா ரெண்டு இல்லை மூணு நாள் அது சரியாயிடும்.
ம்.
நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் வந்து வாந்தியை நிறுத்துறதுக்கான மருந்து எடுத்துக்கிட்டு, வாந்தியே இல்லைன்னாக்கா நிறைய நீர் ஆகாரங்களை எடுத்துக்கிட்டு யூரின் பாஸ் பண்ணுற மாதிரி நம்ம வந்து டாய்லெட்டுக்கு பக்கத்தில் வீட்டில் லீவ் போட்டு ரெண்டு நாள் உட்கார்றது அதுக்கான ட்ரீட்மெண்ட். நான் உடனடியாக அதை நிறுத்தணும் அப்படின்றது மட்டும் இல்லாமல் ரெண்டு இல்லை மூணு இல்லை நாலு விதமான ஆன்டிபயோட்டிக் எடுத்துக்கிறதுன்றது மிக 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 தவறான விஷயம். அது தேவையே இல்லை. ஏன்னா ஆர்டினரியான ஆன்டிபயோட்டிக் சில பேருங்க கூட ஓஃப்ளாக்சின், டினிடசோல், கெஃப்டம், இந்த மாதிரி சில ஆன்டிபயோட்டிக்களை எடுத்து அவங்க வந்து டாக்டர் சொல்லியோ இல்லை வந்து ஃபார்மசியில் போய் இவங்களே கேட்டோ இல்லை அவங்களோ கொடுத்து சாப்பிட்றதுன்றது நிஜமாக கெடுதலுக்கு இன்னும் கெடுதல் செய்கிற மாதிரி தான்.
ம். ம்.
ஏற்கனவே குடல் வந்து கெட்ட பாய்ஸ்னால் நீரால் வந்து ஒரு வெள்ளம் போகிற தோட்டம் மாதிரி வந்து அல்லாடிட்டு இருக்கு நம்ம குடல். செ நம்ம அந்த பத்தாயிரம் பேர் சொன்னோம் இல்லைங்களா, அவங்களாம் ஒரு செடியாக யோசிங்க.
ஆமாம். ம்.
உங்கள் குடலில் தோட்டம் ஒரு கெட்ட நீர் பாய்சன் போயிட்டுருக்கு, அங்கே போய் ஆன்டிபயோட்டிக் வெடிகுண்டை போட்டிங்கன்னு வச்சுங்க, அது வந்து அந்த கெ கெட்ட பாய்சனை ஒன்றும் பண்ணாது.
ம். ம்.
இருக்கிற செடி இருக்குல்ல, வேற பிடிச்சி கொஞ்சமாவது இந்த வெள்ளம் போகும் திருப்பி முளைச்சிக்கலான்னு இருக்குது இல்லையா, அந்த செடிங்களையும் அழிச்சிடும்.
ம்.
அப்போ ஆன்டிபயோட்டிக் போடுறது மூலம் உங்கள் ரெக்கவரி is prolong.
இப்போ வந்து இந்த நல்ல பாக்டீரியா எப்படி சார் வளர்த்தெடுக்கிறது? எனக்கு வந்து நிறைய பேர் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க, வயிற்றுல வந்து நுண்கிருமிகளை இப்போ வந்து நீங்கள் பழைய சோறு சாப்பிடுங்க, நிறையா வந்து தயிர் எடுத்துக்கங்க அப்படிலாம். சும்மா எப்படி வந்து அதை வளர்க்குறது?
விதை நெல்லுன்னு ஒன்று இருக்குது, கேள்விப்பட்டீங்களா?
ஆ தெரியும் சார், தெரியும்.
அந்த விதை நெல் வந்து மொத மொதல் நம்ம தாயினுடைய வயிற்றுலேருந்து இறங்குறோம் இல்லையா, அப்போ உள்ளே பிறக்கும் போதே ஆ ஊன்னு கத்துவோம் இல்லையா, அப்போ போகிறது தான் விதை நெல்.
ம். ஆமாம்
நம்ம மொத மொத முழுங்குறோம் இல்லையா.
ஆமாம்
நீங்கள் பிரசவத்தை பார்த்துருக்கீங்களான்னு எனக்கு தெரியாது, நாங்கள் டாக்டராக பார்த்துருக்கோம். அந்த பிறப்பு பாதையில் வந்து ஒரு சலமும் மியூக்கஸ்ஸு வாட்டர் எல்லாமே இருக்கும்.
ஆமாம். ம்.
ஒரு நம்ம பிறக்கிறதே ஒரு சுவாரஸ்யமான இதுதான்.
ம்.
அப்போ வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மூச்சு எடுப்போம். ஒரு நர்ஸ் தான் நம்மளை பின்பக்கத்தில் தட்டுவாங்க அழ சொல்லி.
ஆமாம்.
அப்போ அழும்போது எடுக்கும்போது அந்த பாக்டீரியா வந்து நம்ம அம்மா கிட்ட தான் வருது. அம்மாவனுடைய பிறப்பு இருக்கிற அந்த செக்ரிஷன், ஆ இல்லை இல்லை வாயால் முழுங்குற தொப்புள் கொடிங்கிற ரத்தம்.
தொப்புள் கொடி. ஓ. ஆ. ஓ.
நம்ம கருப்பையில் இருக்கிற வரைக்கும் நம்ம குடல் வந்து ஸ்டெரைல், அதில் ஒரு கிருமியும் கிடையாது.
ஓ.
சரிங்களா? கருப்பையில் இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து குடலில் வந்து ஒரு பாக்டீரியாவும் கிடையாது, சுத்தபத்தமாக இருக்குது.
குடலுக்கான தேவை. ம். ம்.
இதை பற்றி குரான்லேயே வாக்கியம் உண்டு, நீ வந்து பிறந்த பிறகு உன் குடல் அழுக்காகி கடைசி வரைக்கும் அந்த அழுக்கோடு தான் வாழணும்னே சொல்லியிருக்காங்க.
ம்.
நம்ம வந்து மொத மொத அந்த இனாக்குலம்னு சொல்கிறோம்.
ம்.
இப்போ சிசேரியனாக இருந்தால் அந்த லக்ஸுரி கிடையாது, குழந்தை எப்படி எடுக்கிறாங்க இல்லைங்களா?
ஆமாம். ஆ.
அப்போ நம்ம முழுங்குற பாக்டீரியா வேறு,
அப்படின்னா சரி சரி பண்ணால் my minus minus.
ஆ ஆ பாருங்க, நீங்கள் கேட்டிங்கன்னா நல்ல பாக்டீரியா எப்படி வளர்க்குறதுன்னு மொத மொத என்ன உங்களுக்கு விதை நெல் போட்டாங்கன்றது நீங்கள் சூஸ் பண்ணல இல்லையா?
ம்.
நம்ம அம்மா யாருன்னு நம்ம சூஸ் பண்ணோமா? இப்போ ஒரு தாய்க்கு இருக்கிற பாக்டீரியா இன்னொருத்தவங்களுக்கு இருக்குமா? ஒரு நர்ஸுக்கிட்ட இருக்கிற பாக்டீரியா, ஒரு நர்ஸ் வந்து வாயில் விரல் வச்சு நம்ம சளி எடுக்கலாம், அவங்க பாக்டீரியா உள்ளே போகும்.
ஆமாம்.
ஸோ விதி வந்து எந்தெந்த இடத்துல வந்து வருது பாருங்க. நம்ம எப்படி நார்மல் டெலிவரியா இல்லை சிசேரியன் டெலிவரியா, நம்மளை வந்து எடுத்தவங்க க்ளவ் போட்டுருந்தாங்களா, வெறும் வாயில் நாட்டு இப்போ ஊரில் ஆயாலாம் வந்து வெறும் வாய கையில் தான் பண்ணியிருப்பாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் அடுத்த சில காலகட்டம் நமக்கு யார் யாரெல்லாம் ஊட்டுறாங்க, ஃபஸ்ட்டு வந்து தாய்ப்பால் கொடுக்குறாங்களா சக்கரை தண்ணி கொடுக்குறாங்களா?
ம். ம்.
அப்போ மொத மொத யார் போகிறாங்க, காலியான ஒரு நிலத்துல மொத மொத என்ன விதை நெல்லை போட்டாங்க, அது பிடிக்குதா இல்லையான்றது நம்ம ஜீனை பொறுத்து இருக்கு.
ம்.
ஸோ நல்ல பாக்டீரியா வர்றதுக்கு நமக்கு வந்து பிறப்பு முக்கியம், ஜெனட்டிக் முக்கியம், அண்ட் நம்ம சாப்பிட்ற உணவு முக்கியம், ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் முக்கியம், ஸ்லீப், நல்ல ஸ்லீப் இருந்தால் நல்ல பாக்டீரியா வளர்க்கலாம், எக்ஸசைஸ் இருந்தால் நல்ல பாக்டீரியா வளர்க்கலாம்.
ஓ.
ரொம்ப ஆச்சரியம், எக்ஸசைஸ்க்கும் குடலுக்கு என்ன சம்மந்தம்? வெளியே நம்ம பண்ணுற எக்ஸசைஸு உள்ளே இருக்கிற குடலை ஒழுங்குபடுத்துது.
ம்.
இப்போ நல்ல எக்ஸசைஸ் செஞ்சவங்களுக்கு நல்ல பாக்டீரியா இருக்கும். ஏன்னா நல்ல பாக்டீரியா உள்ளவங்களும் நம்ம தேடிட்டு இருக்கிறோம். ஏன்னா ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது. நல்ல பாக்டீரியா உள்ளவங்களுடைய ஃபீசிஸ் இருக்குல்ல, மோஷன், அதை கலெக்ட் பண்ணி அதுலேருந்து நல்ல பாக்டீரியா எடுத்து அதை வந்து இந்த மாதிரி குடல் பாக்டீரியா அடர்த்தியாக கம்மியானவங்களுக்கு கொடுக்குறது.
ஆமாம்.
அப்போ தமிழில் வந்து பழமொழியில் சொல்லுவாங்க, அவனுடைய இதை வந்து நீ சாப்பிட்டா கூட உனக்கு அவன் புத்தி வராது அப்படின்றதெல்லாம் இப்போ உண்மையாயிடும் போல இருக்குது. நீங்கள் காட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு தாய் யானை போயிட்டுருக்கு, அது வந்து நிறையா வந்து எச்சம் போடும், குட்டி யானை போய் அதை தின்னும்.
ஆ. ஓ.
அப்போ அதில் வந்து அவ்வளோ பாக்டீரியா இருக்குது. தென்னை மட்டையும் ஓலையும் புல்லையும் தெரிச்சிட்டு தெரிச்சு செரிக்காமல் கோடிக்கணக்கான பாக்டீரியா வந்து தாய் யானையினுடைய மோஷனில் வருது. அதை போய் குட்டி யானை குயிக்காக சாப்பிடணும்னு தன்னுடைய குடல் பாக்டீரியாவை சீக்கிரமாக அது குறுக்கு வழியில் அடர்த்தி ஆகிடும்.
இயற்கை அதை பண்ணுது.
யூ யூடியூப்ல கிளிப்பிங்ஸ் இருக்குது, அந்த இடத்து இதை எடுத்து ஆமாம் இயற்கையாக பண்ணுது.
அது இயற்கை அதை பண்ணுது. ஓ.
அப்போ வந்து நம்மளுடைய குடல் அடர்த்தி பாக்டீரியாவை வந்து வளர்த்துக்கிறங்கிறது மிருகங்களுக்கு கூட அனிமல் இன்ஸ்டிங்டாக இருக்குது. அப்போ நம்மளும் வந்து அப்போ வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தூங்கி நம்ம ஒத்துக்கிற சாப்பாடு சாப்பிட்டு நல்ல எக்ஸசைஸ் பண்ணி ஸ்ட்ரெஸ் லெவலை குறைச்சாக்க மெயின்டைன் பண்ணலாம். அது ப பத்தாத பட்சத்தில் நம்ம அனாவசியமாக பெயின் கில்லர் சாப்பிடக்கூடாது, அனாவசியமாக ஆன்டிபயோட்டிக் சாப்பிடக்கூடாது.
பெயின் கில்லர்ஸும் இஷ்யூ தானே.
ம் ஏன்னா பெயின் கில்லர் நாம் சொன்னல அந்த
ஆ. ஏன்னா இப்போ நிறைய என்ன உட்பட நிறைய நான் சின்ன சின்னதாக தலைவலினா சின்ன ரொம்ப கம்மியான பெயின் கில்லர் ஒன்று போட்டுக்கலாம்.
ம் ஏன்னாக்கா நம்ம ஏற்கனவே சொன்னோம், நல்லவங்களை உள்ளே விடணும், கெட்டவங்க அந்த அந்த கஷ்டமான ஜாபை வந்து பெயின் கில்லர்ஸ் கெடுத்துடக்கூடும்.
ம். ஆமாம். ஓ.
அந்த லீக்கி கட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆ.
நிறையா இப்போ இபுப்ரோஃபன்லாம் சாப்பிட்டீங்கன்னா லக் கட்டு லீக்கி ஆகிடும். அப்போ கெட்ட பொருள்லாம் உள்ளே வந்து ஃபுட் அலர்ஜி, அது ஒரு பெரிய டாபிக்.
இது சிம்பிளாக சொல்கிறாங்க. நீங்கள் தயிர் இந்த பழைய சாதம்லாம் அதுலலாம் ஏதாச்சும் பயன் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. அது கண்டிப்பாக கெடுதல் பண்ணாது. ஏன்னா பழைய சாதம், அதில் வடிகட்டின நீரும் தயிர், கீரை வகைங்கெல்லாம் வந்து நல்ல பாக்டீரியாவும் ப்ரோபயோட்டிக்கும் இருக்குது. இப்போ வெந்தயம் இருக்குது, இப்போ அளவோடு அது இப்போ சாப்பிட்றாங்க, அது சாப்பிடும்போது அவங்களுக்கு வயிறு நல்லா இருக்குனாக்கா அது வந்து என்கரேஜ் பண்ணலாம்.
ம். ஓ.
எது சாப்பிட்டாலும் வயிறு கெட்டு போச்சுனாக்கா நம்ம அதை வந்து அவாய்ட் பண்ணணும். இப்போ பழைய சாதம் சாப்பிட்ட பிறகு எனக்கு நல்லா இருக்குன்னாக்கா சாப்பிடுங்க.
ம்.
தயிர் சாப்பிட்டா நல்லா, எனக்கு தயிர் சாப்பிட்டா ஓ வெயிட் போட்டுனே போகுது, எனக்கு வந்து ரொம்ப வந்து டயர்டாக ஃபீல் பண்ணுறேன்னா தென் அதை கம்மி பண்ணணும். அப்படி தான் ஒவ்வொரு உணவு பழக்கமோ ஒரு உணவு பற்றின அட்வைஸோ எல்லாருக்கும் பொருந்தாது. Individual one size doesn't fit all.